பகவான் தூய்மையானவர் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? யாரெல்லாம் பகவானுடைய தொடர்புக்கு வராங்களோ அவர்கள் எல்லோரையும் தூய்மைப்படுத்துவதனால பகவான் தூய்மையானவர். இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. கங்கை தூய்மையானது அப்படின்னு சொல்லி சொல்றோம். கங்கை ஏன் தூய்மையானது அப்படின்னா, கங்கையோட தொடர்புக்கு யாரெல்லாம் வராங்களோ அவர்களையும் தூய்மைப்படுத்துவதனால கங்கை தூய்மையானது. நான் ஒருத்தர் சிறந்த ஆசிரியர்னு யாரை சொல்லுவோம்? இவர் ரொம்ப நல்ல டீச்சர் சார் அப்படின்னு யாரை சொல்லுவோம் அப்படின்னா, யார் ஒருத்தர் அந்த டீச்சரோட தொடர்புக்கு வராங்களோ அவங்க எல்லாம் நல்ல டீச்சர்ஸா மாறிடுவாங்க. சார் அவர் ரொம்ப நல்ல டீச்சர் சார், எப்படி சார் சொல்றீங்க? அவர் சொல்லி கொடுக்கறது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது சார், அவ்வளவு கஷ்டமா சொல்லி கொடுக்குறாரு சார், அதனால நல்ல டீச்சர் சார் யாருமே சொல்ல மாட்டாங்க. அவர் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு டீச்சர் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது என்ன இவ்வளவு சுலபமா இருக்கு, இவ்வளவு சுலபமா இருக்குமா என்ன விஷ்ணு சஹஸ்ரநாமம், இதை நானே சொல்லிக் கொடுப்பேன் போல இருக்கே, இதுக்கு எதுக்கு இவரு, நானே இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் மேல தினம் பேசுவோம் போல இருக்கு, இவ்வளவு எளிமையா இருக்கு அப்படின்ற அளவுக்கு சொல்லி கொடுக்கணுமா? அப்ப யார் ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படின்னா அந்த ஆசிரியர்கிட்ட கேட்டு நாமும் அதை பேச ஆரம்பிச்சிடணும். அவ்வளவு எளிமையா சொல்லி கொடுத்துடணும். நம்ம ஸ்கூல்ல நம்மளுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது ஏதாவது ஒரு பாடம் சொல்லி கொடுப்பாங்க, ரொம்ப எளிமையா சொல்லி கொடுத்துருப்பாங்க, நமக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். உடனே வீட்டுல ஓடி வந்து நம்ம அப்பா அம்மாக்கெல்லாம் சொல்லி கொடுப்போம், அம்மா இது நான் கத்துக்கிட்டேன் இன்னைக்கு, நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்போம். காரணம் என்னது? அவ்வளவு எளிமையா சொல்லி கொடுத்துட்டாரு இல்லையா? சிறந்த ஆசிரியர்னா யாரு? நிறைய ஆசிரியர்களை உண்டுபடுத்துறவங்க தான் சிறந்த ஆசிரியர். தலைவர் அப்படின்னா யாரு? யார் ஒருத்தர் அந்த தலைவருடைய தொடர்புக்கு வராங்களோ அவங்க எல்லாத்தையும் தலைவரா மாத்திடுவார். அவங்க எல்லாத்தையும் தொண்டரா வச்சுக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் அடிமையா வச்சுட்டு இருக்க மாட்டாரு, எல்லா தலைவர்களா மாத்திடுவார். சோ அது போல எங்க பூத்த ஆத்மா அப்படின்னு சொல்றாங்க. பகவானுடைய தொடர்புக்கு வரவங்க எல்லாரையும் பகவான் தூய்மைப்படுத்திடுவாரா, அதனால அவருக்கு பேரு பூத்த ஆத்மா அப்படின்ற ஒரு நாமத்தை கொடுக்குறார்.